கூட்டணி அமையும், கூட்டணி அமையும். ரெட்டலை 40 தொகுதிகளையும் போட்டியிட நாங்கள் தயாரா இருப்போம் கொள்கின்றேன். பொதுவா பெண்கள் நிறைய பேர் இங்க வந்திருக்கீங்க, எங்களுக்கும் தெரியும், நானும் ஒரு பெண் தான். பெண்கள் ஒரு கூட்டத்திற்கு வந்தால் அவர்களை அந்த கூட்டத்தை கேட்க வைத்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்களை வழங்கி எவ்வளவு சீக்கிரம் பத்திரமாக அவர்கள் வீட்டிற்கு அனுப்ப முடியுமோ அதை நாம் செய்ய வேண்டும். காரணம், 3 மணி நேரம்தான் அவங்களால உட்கார முடியும். வீட்டுல வேலை, பெண்கள் ஒரு இடத்துல அதுக்கு மேல உட்கார முடியாது. அதனால நீங்கள் கேட்க வேண்டிய செய்திகளையும் உரையையும் மிகச் சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்ல இங்கே வந்திருக்கின்றேன். ஏன்னா இது தேர்தல் காலம். இன்னும் ஒரு 10 நாள்ல, 10-12 நாளுக்குள்ள, 15 நாளுக்குள்ள பாராளுமன்ற தேர்தலுடைய தேதி அறிவிக்கப்பட்டுவிடும். ரொம்ப வெகு சீக்கிரம் மார்ச் மாசம் வந்துருச்சு, 2வது வாரத்துல அறிவிப்பு வருவதாக சொல்றாங்க. இந்த பகுதி நான் வந்த உடனே கேட்டேன், இது எந்த சட்டமன்றத்துக்கு வரும், பாராளுமன்றத்துக்கு வரும்னு சொல்லும் பொழுது தென் சென்னை தானே, ஸ்ரீபெரும்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு இது வரும். சட்டமன்றத்துக்கு தான் ஆலந்தூர் தொகுதியின் நம்முடைய அன்பு சகோதரர் சொன்னார். இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை, இந்த உலகத்திலே இல்லை என்றால் அதற்கு முக்கிய காரணமே துரோகி திமுக தான். அம்மா ஊழல் செய்ததாக பல்வேறு பொய் வழக்குகளை போட்டு பல்வேறு அவர்களை இம்சை செய்து சிறைச்சாலையிலே அடைத்து உடல் நோகி அவர்கள் நோய்வாய்ப்பட்டு அதையும் மீறி மக்களை சந்தித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை இந்த தமிழகத்திற்கு கொடுத்த தாய் என்றால் அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். கூட்டணி அமையும், கூட்டணி அமையும். ஆனாலும் ரெட்டலை 40 தொகுதிகளையும் போட்டியிட நாங்கள் தயாரா இருப்போம் அப்படிங்கிற உள்ள ஒரு மாபெரும் தைரியமிக்க பொதுச் செயலாளரை கொண்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைக்கும் நம்முடைய லட்சியத்திற்கும் இனிமேல் நாம் பெறப்போவது வெற்றி, வெற்றி, வெற்றி என்ற இலக்கு. அதுதான் அம்மாவுடைய 76வது பிறந்த தினத்திலே நாம் உறுதி ஏற்க வேண்டும் என்பதை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி, நாளையும் நமதே, வெற்றியும் நமதே என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.